என்ன இவ்வளோ சீக்கிரமா தூங்க சொல்றாரு நம்ம தான் இவ்வளோ சீக்கிரமா தூங்கி சரித்திரமே இல்லையே இவரை பார்த்தா நமக்கு முன்னாடியே தூங்கிருவாரு போலையே நமக்கு யாராவது முடிச்சிருந்தா தானே நமக்கு தூக்கம் வரும் மாமா இந்த நைட் ஃபோன் யூஸ் பண்ணுற பழக்கோல்லாம் உங்ககிட்ட இல்லையா அதெல்லாம் யூஸ் பண்ணா கண் எரியும் தலைவலிக்கும் எனக்கு பேச யார் இருக்கா அதெல்லாம் யூஸ் பண்ணுற பழக்கம்லாம் நைட்டில் இந்த புக்கு படிக்கிற பழக்கம் ம் ஸ்கூலுக்கு போகும்போதே நான் படிக்க மாட்டேன் இப்போ புக்கு படிச்சு நான் என்ன கலெக்டர் ஆக போகிறேன் கம்மனப்படா ஐயா நான் டயர்டில் என்ன பண்ணலாம் ஐடியா ஆ என்னாச்சு என்னாச்சு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்னது பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா சூசைட் பண்ணிக்கிட்டாங்களா சூசைடா அது தூக்கு மாட்டி தூக்கு மாட்டியா அப்பப்போ இந்த தெருவுல போறதா அம்மாவும் பக்கத்து வீட்டு ஆண்டியும் பேசிக்கிறாங்க தெருவுலி போறங்களா அன்னைக்கு கூட இந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்தாங்க இந்த ஜன்னல் வழியாவா

பாத்துக்கலாம் என்ன கொலுசு சத்த சே சே இருக்காது இந்த டைம்ல இந்த நாய் இங்க கத்தினு இருக்கு நானே பயந்து போயிருக்கேன் என்ன பண்ண போறேன்னு தெரியல என்ன சிரிக்கிறா ஒருவேளை அந்த அக்கா தான் வந்து புந்துட்டாங்களோ என்ன பேசுறா என்ன எதுவும் பண்றாதீங்க எல்லா பக்கமும் சத்தம் இன்னைக்குன்னு பாத்து ஐயோ கடவுளே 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 வந்துட்டியா மறுபடியும் வந்துட்டியா என்ன எதுவும் பண்ண முடியாது உன்னால அப்பாலை போ சாத்தானே அப்பாலே போ சாத்தானே அப்பாலே குட்டி சாத்தானே என்ன குழந்தைக்குள்ள வந்து சிரிச்சா விட்டுருவேன் நினைச்சியா ஊருக்காரன் எல்லாம் தெரியும் எனக்கு பிச்சிருவேன் பிச்சு